மாரியம்மன் கோவில் தடுப்பணைக்கு புத்துயிர் கொடுத்த சிறுதுளி அமைப்பு. கோவை சிட்டி ரவுண்ட் டேபிள் முப்பத்தி ஒன்று மற்றும் கோயம்புத்தூர் சிட்டி லேடீஸ் சர்க்கிள் பதினாறு ஆகிய இரு சமூக சேவை அமைப்புகள் இணைந்து கோவை புதூர் மாரியம்மன் கோவில் தடுப்பணையை நீர் மேலாண்மை துறையில் திறம்பட செயல்படும் சிறுதுளி அமைப்புடன் இணைந்து புனரமைத்துள்ளன. இந்த மூன்று அமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்ட இந்த முயற்சிக்கு ஸ்டால்வார்ட் குழும நிறுவனங்கள் ஆதரவளித்தது. கோவை மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன், சிறுதுளியின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், கோயம்புத்தூர் நகர வட்டமேசை முப்பத்தி ஒன்று தலைவர் லட்சுமிகாந்த் கிருஷ்ணன் மற்றும் கோயம்புத்தூர் நகர மகளிர் வட்டம் பதினாறு தலைவர் ஆர் எஸ் வித்யா ஆகியோர் முன்னிலையில் தொடங்கி வைக்கப்பட்டது.
ஸோ அப்போ உடனே நாங்கள் சரி ஓகே அப்படின்னு சொன்னோம். நாங்கள் ஆரம்பிக்கும் போது இருந்த ஃபோட்டோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி எப்படி ஆக்சுவலாக பண்ண பண்ண, அதாவது கைமேல் பலன் அப்படின்னு ஒரு நாளைக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா செஞ்சாலும் அதுக்கு கண்டிப்பாக வந்து கடவுள் அதுக்கு பயன் கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு எக்ஸாம்பிள். இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம். சிறுதுளியிலேருந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாக வந்து இதுக்கு மிஸ்டர் சின்னசாமி, அப்புறம் சிபி, அப்புறம் பூபால், இவங்க அவங்களோட ஃபேமிலி அவங்க தான் இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட்டாக ஸ்பான்சர் பண்ணாங்க through round table and ladies circle and completely executed by Siruthuli. ஏன்னா எங்களுக்கு இதில் வந்து ஆனா அவனா ஒன்றும் தெரியாது. ஸோ இது நாங்கள் ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினச்சோம், அவங்கக்கிட்ட சொன்னோம், அவங்க எங்களுக்கு வழிகாட்டினாங்க, அவங்க இதை எடுத்து செஞ்சு கொடுத்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி
ஆகத்தில் தான் நாங்கள் சிறுதுளி ஆரம்பித்தோம். ஆனால் இந்த இருபத்தி ஒரு வருஷ பயணம்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது கோவை மக்கள். சின்ன சின்னதாக ஒவ்வொருத்தரும் சிறு துளியாக சிறு துளியாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு எங்களால் பயணிக்க முடிஞ்சது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், தண்ணீர் எங்கேயோ இருக்குது, மலையில் இருக்குது, காட்டுக்குள்ளே இருக்குது, நமக்கு வந்து சேருமா சேராதா அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு காலையில் பைப்பை திறந்தா தண்ணி வருது. அதனால நம்ம தண்ணி நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை எஜுகேஷன் பண்ணுறோம், பப்ளிக் டாய்லெட்ஸ் கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு எல்லாம் சொன்னார். பப்ளிக் ஹெல்த்துன்னு எடுத்துட்டிங்கன்னா யார் நோய்வாய்ப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அவசியம். படிக்கிற குழந்தைகளுக்கு எஜுகேஷன், பறவைகள், விலங்குகள் எல்லாத்துக்கும் தண்ணி தேவை. தண்ணி இல்லாமல் ஒரு நிமிஷம் நம்மளால் வாழ முடியாது. அதுக்கு உண்டான தீர்வுகள் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது, ஒரு தலையாய கடமைன்னு நான் சொல்லுவேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை ரொம்ப ஃபியூ சிட்டிஸ்க்கு தான் இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த அங்கே மழை பெஞ்சதுன்னா கண்டிப்பாக அந்த மழை கீழே வந்து தான் ஆகணும். ஆனால் அந்த தண்ணியை நம்ம சேமிக்காமல் விழலுக்கு இறைச்ச நீராக நம்ம விட்டோம்னா யாருங்க தப்பு சொல்கிறது? வறட்சி வரப்போகுதுன்னு அகில உ- உ- உலக அளவில் சொல்கிறாங்க. Twenty thirty is going to be a water stressed area by twenty thirty. அப்போது சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கே நைன்டீன் எயிட்டிலேயே யூஎன்டிபி வார்ன் பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் வந்து it is one of the fastest water depletion areas of the world அப்படின்னு சொல்லி நைன்டீன் எயிட்டியில் யூஎன்டிபி நம்மளை எச்சரிக்கை செஞ்சாங்க. ஆனால் நம்ம அதை பற்றி சிந்தனை பண்ணல. இந்த தண்ணி கீழே போகிறப்போ இங்கே இருக்கக்கூடிய வீடுகள் இருக்கக்கூடிய கழிவு தண்ணி எல்லாம் வந்து அதில் கலக்குது. இப்போ அந்த கழிவு தண்ணி தான் கீழே போக போகுது போர்வெல்குள்ளே. நாங்கள் விளக்கிணறுல ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறதுக்கு ஆரம்பித்தப்போ அந்த தண்ணி எடுத்து டெஸ்ட் பண்ணால் இந்த தண்ணி தொட தொடறதுக்கு கூட லாய்க்கில்லாத ஒரு தண்ணி, அந்த அளவுக்கு மாசுபட்டிருக்கு. அதனால நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. தண்ணிங்கிறது இனி வரக்கூடிய காலத்துல ரொம்ப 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 அரிதாக போயிட்டு இருக்கிற ஒரு வஸ்து. அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு முடியுமோ ஆஹ், நம்ம பண்ணணும். அந்த வகையில் round table thirty one and lady circle sixteen பெரிய அளவில் சின்ன சின்னதாக நம்ம ஹெல்ப் பண்ணாலே போதும், நம்மளால பண்ண முடியும். சின்ன சின்ன வழிகள் நிறைய இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருனாலையும் பண்ண முடியும். சிறுதுளி தான் பண்ண முடியும், இல்லைன்னா அஹ், அவங்க அந்த என்ஜிஓ இருக்கு, இந்த என்ஜிஓ இருக்கு, இல்லை, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்கு. ஸோ இங்கே நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். திருப்பியும் வந்து இது மெயின்டைன் பண்ணணும்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பொறுப்பு எடுத்துக்கணும். இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இது நமக்கு வரக்கூடிய தண்ணி, நம்ம போர்வெல்ல ரீசார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு தடுப்பணை, இதில் வந்து நம்ம நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு எடுத்துட்டா, கிருஷ்ணா காலேஜ்லேருந்து திரு அழகிரி சாமி வந்திருக்காரு. அவங்களும் நிறைய இந்த பகுதியில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு ப்ராஜெக்டாக நீங்கள் எடுத்துட்டா இங்கே மரங்க நிறைய நடலாம்.
சரிங்க சரிங்க மேடம்.
மரங்க நட்டால் பாருங்க எவ்வளோ பறவைங்க இருக்குது.
சரி சரி சரி.
ஆ இங்கே மரங்க நட்டால் இன்னும் இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஆக்சிஜன் ஃபேக்ட்ரி மாதிரி மாறும்.
கட்டாயம் கட்டாயம் மேடம்.
ஸோ எங்கெங்கெல்லாம் முடியுமோ நம்மளால பண்ண
சரி, உறுதியாக பண்ணலாம் மேடம்.
கண்டிப்பாக நம்ம.